Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தை பெற்றவங்க சாப்பிட்ற அரை மசாலா குழம்பு, அதாவது மருந்து குழம்பு. திருநெல்வேலி பக்கம் இதை அரை மசாலான்னு சொல்லுவாங்க. இந்த குழம்புல சாப்பிடும்போது குழந்தை பெற்றவங்களுக்கு தாய்ப்பால் நல்லா சுரக்கும். அதே போல் உடம்பு வலி வந்து அதிகமாக தெரியாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெயில் செய்கிறது தான் நல்லது. இதில் நான் ஒரு 15லேருந்து 20 பல் போல் பூண்டை வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ப்ரௌனாக வர்றது வரைக்கும் வதக்கிக்கலாம். ஏன்னா இந்த குழம்புக்கு வந்து பூண்டு நம்ம அதிகமாக சேர்க்கணும். பூண்டும் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு மெயினாக நம்ம சேர்க்கக்கூடியது. ஒரு 2 கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து இதையும் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். பொன்னிறம் ஆகும்போது நம்மளுக்கு இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். மருந்து குழம்பு சாப்பிட்றோன்ற ஃபீலே நம்மளுக்கு இருக்காது. இது கூட ஒரு 2 தக்காளியை வந்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த டைமில் இந்த குழம்புக்கு தேவையான அந்த மசாலாவை சேர்த்துடலாம். இதில் சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். நான் இன்றைக்கி ஒரு 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன். இதுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் நல்லா ஸ்பூனில் வந்து நல்லா அதிகமாகவே 3 ஸ்பூன் அளவுக்கு மசாலா சேர்த்துருக்குறேன். இதை இதில் வதக்கி இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா குழம்புக்கும் வைக்கிற மாதிரி தண்ணி ரொம்ப அதிகமாக வைக்காமல் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ இது கொதித்ததும் தட்டு வச்சு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். ஏன்னா அந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகணும். இந்த குழம்பு வந்து காரமாக இருக்காது. ஏன்னா குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து ரொம்ப காரமாக வச்சு கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் இந்த குழம்புக்கு ஒரு 5 முட்டையை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் கம்மி பண்ண வேணாம், ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு முட்டையை சேர்த்துக்குங்க. அப்போ முட்டை நல்லா கரைஞ்சி போகாத மாதிரி கிடைக்கும். இப்போ முட்டையை சேர்த்தாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இந்த டைமில் நான் ஒரு 2 பீஸ் அளவுக்கு தேங்காவை தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம முட்டையை ஊற்றிட்டு உடனே கிண்டி விடாமல் ஒரு 2-3 நிமிஷம் விட்டு நம்ம அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணும்போது கரண்டியே கீழேருந்து இங்கே காமிக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் இப்போ சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக போடுங்க, ஏன்னா இதுக்கு வந்து கம்மியாக தான் உப்பு தேவைப்படும். நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இதை போட்டு மறுபடியும் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு கொதிக்க விட்டுடுங்க. நம்மளோட அரை மசாலா குழம்பு, அதாவது மருந்து குழம்பு ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இதுங்க கொதிக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு சட்டியில் நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகு, ஒரு 5 போல் சின்ன வெங்காயத்தை நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்து இந்த மூணும் நல்லா ப்ரௌன் ஆனதும் நம்ம இங்கே கொதிச்சிட்ருக்கிற குழம்புல வந்து நம்ம இதை சேர்த்துடலாம். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இதை இப்போ குழம்புல நம்ம சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டை வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த குழம்பை எடுத்து நம்ம அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பரிமாறினீங்கன்னா குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஐயோ மருந்து குழம்பான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தை பெற்றவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். மாதத்தில் 2 வாட்டியாச்சும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். பெண் குழந்தைங்களை வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக இது ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா சேசு சமையல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.